அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. நேற்று அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சி கட்சிகள் நடத்திய மது குடிப்பு மாநாடு. இந்த மது குடிப்பு மாநாடு அப்படிங்கிறதுக்கு இவர்கள் வைத்த நாடக பெயர் பார்த்தீங்கன்னா மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு. அப்படிப்பட்ட ஒரு மாநாட்டில் அங்கே வந்த மகளிர்களுக்கும் பெண் போலீஸுக்கும் நடந்த மிகப்பெரிய அவலத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். நேற்று அக்டோபர் இரண்டாம் தேதி VCK நடத்திய மது குடிப்பு மாநாடு, இவங்க வச்ச பேர் பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு. இந்த மாநாடுக்கு கிட்டத்தட்ட, ஏன்னா இது மகளிர் அப்படிங்கிற வார்த்தை போடப்பட்டிருந்த காரணத்தினால இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண் போலீஸ் அங்கே பந்தோபஸ்து இருக்கிறாங்க மக்களே. கடந்த மூன்று நாட்களாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அதில் நேற்று நடந்ததெல்லாம் உச்சக்கட்ட கொடூரம்னு சொல்லணும். ஏனென்றால் நான் சில எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் இன்சிடென்ட்ஸ் கோட் பண்ணுற மக்கள் முன்னாடி. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு நடக்கிறப்போ விவிஐபிஸ் வர்றதுக்குன்னு ஒரு என்ட்ரி ஒரு என்ட்ரி போட்டிருப்பாங்க. அடுத்தது ப்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு என்ட்ரி ஒன்று இருக்கும் சைடில். நார்மல் மக்கள் மாநாட்டில் கலந்துக்கிறவங்க வர்றதுக்குன்னு ஒரு என்ட்ரி வந்து ஒரு நாலஞ்சு என்ட்ரி போட்டிருப்பாங்க. இப்படி தான் மாநாடை வந்து டிசைன் பண்ணுவாங்க. டிசைன் பண்ணுறப்போ அந்த மாதிரி ப்ரெஸ்ஸுக்கு ஒரு என்ட்ரி இருக்குது. அந்த ப்ரெஸ் என்ட்ரியில் வந்து நண்பர்கள்லாம் உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு இருந்தப்போ அங்கே வந்து சரி நான் மகளிர் அப்படின்னு எல்லாமே மகளிர் பேஸ் பண்ணி போட்டதுனால எல்லா இடத்துலையும் மகளிர் தான் மெயினாக அங்கே பந்தோபஸ்து இருந்திருக்கிறாங்கன்றது பார்க்க வேண்டும். ஜென்ரலாகவே ஒரு மென் பந்தோபஸ்தில் இருந்தாலும் விமன் பந்தோபஸ்தில் இருந்தாலும் நின்றுக்கிட்டு நடந்துக்கிட்டு வெயில இது பண்ணிக்கிட்டு எல்லாரையும் போக சொல்லிட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இங்கே வந்து தொடர்ந்து எல்லா இடம் கைகள் கைகள்லையும் பார்த்தீங்கன்னா கேமராஸ் இருக்கும் ஆஸ் செல்ஃபோன்ஸாக. ஸோ யாராவது ரொம்ப ராங்காக பண்ணுறான்னா அவனை மேலே வந்து மேன் ஹேண்டில் பண்ணக்கூடாது. அது இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா குடிச்செல்லாம் வருவானுங்க, திமுறா பேசுவானுங்க, இதான் சான்ஸ்னு ஓவராக பேசுவானுங்க. எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண வேண்டியது இருக்கும் யாராக இருந்தாலும். இதில் என்ன சிக்கல்னால் மென்னுக்காவது உங்களுக்கு வந்து உடல் உபாதைகளை வந்து கழிக்கிறதுக்குன்னு ஓரமாக போய் கழிச்சிட்டு வந்துடலாம். ஆனால் விமனுக்கு அப்படி கிடையாது. இதில் விமனுக்கு வந்து பீரியட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். இதில் வந்து அவங்க சாப்பிட முடியாது, அந்த டஸ்ட்டு நிறைய. அண்ட் சப்போஸ் மேரிடாகி குழந்தை பிறந்த உமனாக இருந்தால் அவங்க சிசேரியன் பண்ணியிருந்தால் முதுகில் வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க, இடுப்பு வலி இருக்கும். அப்படி நிறைய உடல் ரீதியான ஃபிசிக்கல் டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்கும், ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். இதில் மூன்று நாட்களாக இது மகளிர்ன்ற வார்த்தை போடப்பட்டதுனால அங்கே சுற்றி உள்ள நிறைய காவல் ஆய்வாளர்கள், பெண் காவல் ஆய்வாளர்கள், பெண் காவலர்கள்லாம் வந்து பந்தோபஸ்து இருக்கிறாங்க. அப்படி மூன்று நாட்களாக சாப்பாடு இல்லாமல், ஒழுங்காக தூக்கம் இல்லாமல், தண்ணி இல்லாமல், எல்லா உடம்புல வந்து எதையுமே எல்லாத்தையுமே வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு பந்தோபஸ்தில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நேற்று ப்ரெஸ் என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பீப்புளெலாம் போயிட்டுருக்காங்க.
அதில் வந்து ஒரு கூட்டம் வரானுங்க, ஃபுல் குடி, பயங்கர போதை, வந்துட்டு உள்ளே போக போகிறாங்க. அப்போ அந்த பெண் காவலை ஸ்டாப் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் போகக்கூடாதுங்க, ஏன் இது எங்கள் தலைவர் மாநாடுன்னு கத்துறா, ஒரு மாதிரி அசிங்கமாக பேசுகிறாங்க. இந்த பாருங்க, அசிங்கமாலாம் பேசாதீங்க, நீங்கள் இந்த என்ட்ரி என்ட்ரி உங்களுக்கு கிடையாது, நீங்கள் அந்த பக்கம் போங்கன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இப்போ இது யாருக்கு அப்படின்றாங்க. இது வந்து ப்ரெஸ்ஸுக்கு மட்டும் தான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க, இது எங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, ப்ளீஸ் எங்கள் வேலை பார்க்க விடுங்கன்னு சொல்லி அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. இவன் வந்து கையில் சும்மா வரல, ஒரு ஐஸ் எடுத்துக்கிட்டான், குச்சி ஐஸ் எடுத்து ஐஸ் சப்பினே வரான். வந்து செம்ம குடி, அவன் பாட்டு இஷ்டத்துக்கு கத்துறான். அப்போ அங்கே சுற்றி அங்கே ரெண்டு பெண் காவலர்கள் சொல்கிறாங்க, ரொம்ப கத்தாதீங்க, கிட்ட கிட்ட வந்து பேசாதீங்க, தள்ளி நின்று பேசுங்க, அந்த பக்கம் பிரச்சனை பண்ணாமல் போங்க, ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக குடிச்சிருக்கிறீங்க, எனக்கு அந்த ஸ்மெல் கொமட்டுதுன்றாங்க அந்த அம்மா. இவன் என்ன நான் குடிச்சிருக்கேன்றியா, நீ ஊற்றி குடுத்தியான்னு கேட்குறான். இது எவ்வளோ பெரிய வார்த்தை, நீ ஊற்றி குடுத்தியா அப்படின்னா அந்த அம்மாவுக்கு வந்து கோவம் வருது. அவங்க ஃபோன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், தேவையெல்லாம் பேசாதீங்க, தப்பாலாம் பேசாதீங்க, பேசாமல் அந்த பக்கம் போங்க, எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, இல்லை அங்கே இன்ஸ்பெக்டர் மேடம் இருப்பாங்க, இன்ஸ்பெக்டர் சார் அங்கே இருக்கார், போய் அவங்கள்ட்ட பெர்மிஷன் மாதிரி நீங்கள் வாங்க, நான் விட்றேன் உங்களை அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு வாங்கணும் பெர்மிஷன், நீ வீடியோ வீடியோ எடுப்பேன், எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் வீடியோ எடுக்கிறான், அவன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். இது கால் மணி நேரமாக போயிட்டுருக்கு. சுற்றி உள்ள பத்திரிகை நண்பர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க அவங்ககிட்ட, நீங்கள் போங்க பிரதர், ஏன் இப்படி பண்ணுறீங்க, அது போங்கண்ணே அப்படி போங்கண்ணேன்றாங்க. ஏய் நீ யார்ரா, அடுத்து பத்திரிகை நண்பர்களை பார்த்து கேட்குறான். ஃபிஃப்டீன் மினிட்ஸாக பிரச்சனை போயிட்டுருக்கு. அதுக்கு பிறகும் இவன் போகலை. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் சென்று அங்கே உள்ள ஒரு போலீஸை கூப்பிட்டு வராங்க, மென் போலீஸை கூப்பிட்டு வந்தோடனே அவங்க தள்ளி கொண்டு போகிறாங்க. அவன் கொண்டு போகிற ஃபுல் போதையில் அந்த பெண் காவலரை பார்த்து அசிங்கமாக கெட்ட வார்த்தை பேசிட்டே போகிறான். பார்த்துங்க மக்களே, இதுதான் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு இது நடந்தது. இது மட்டும் இல்லை மக்களே, இங்கே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மாநாட்டில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆள் வருவாங்க. அது மகளிர் மாநாடுன்றதுனால பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் செக்ரட்டரிஸ் கிட்ட ஆதவ் அர்ஜுனா என்கின்ற அர்ஜுன் ரெட்டி மூலியமாக பணம் கொடுக்கப்பட்டு அங்கே வண்டி அரேஞ்ச் பண்ணப்பட்டு அங்கே உள்ள மகளிர் எல்லாருமே அசம்பிள் பண்ணி ஒரே மாதிரி சேலை கட்ட சொல்லி, ஒரே கலர் சேலை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சேலை கட்ட சொல்லி அந்த சேலையை கட்டிண்டு அவங்களாம் வராங்க. அந்த சேலையை கட்டிக்கிட்டு அவங்கள வந்து பஸ்ஸில் கூட்டிகிட்டு வராங்க. அந்த பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க ஒரு ரோவில். பெண்கள் ரோ தனி, மென் ரோ தனி பிரிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த மென் ரோவில் இடம் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேருந்து அந்த பேரிகேடு, அந்த சென்டர் மீடியன் போட்டிருக்காங்க, அந்த பேரிகேடு எகிரி ஜம்ப் பண்ணி உள்ளே போய் பெண்கள் ரோவில் போய் உட்கார போகிறானுங்க. அடுத்தது பெண்களோட சேர்லாம் பிடிச்சி எடுத்துகிட்டு வரானுங்க. இதில் போதை உச்சமாக என்ன பண்ணியிருக்கானுங்கனால், ஒரு சில பெண்கள்லாம் உட்காந்துருந்தவங்கள ஏ எந்திரி எந்திரி அப்படின்னு எந்திரிக்க வச்சு அந்த சேர் எடுத்துகிட்டு வந்து இவங்க உட்காரானுங்க. எல்லாருமே ஃபுல் போதை. நான் சொல்கிறேன் மக்கள், இது வந்து முழுக்க முழுக்க மது குடிப்பு மாநாடு, மது ஒழிப்பு கிடையாது.
ஸோ உக்காண்டிருந்த உட்காண்டிருந்த பெண்களை வந்து எழுப்பி விட்டு இங்கே கூட்டு வந்தவுடனே அந்த பெண்கள்லாம் கிளம்பி வெளியே போகிறாங்க. அங்கேருந்து வெளியே போகிறாங்க, அவங்க கிளம்பி வெளியே போகிறாங்க. சில பெண்கள்லாம் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எங்கள் இடம் பத்தாமல் இடத்துல இடத்துல சேர் போட்டு உட்காந்துருந்த இடத்த எழுப்பி விட்டு போனவுடனே அவங்கெல்லாம் கிளம்பி இப்போ அவங்க பஸ்ஸில் உட்காந்துக்கிறாங்க. சில பேருக்கு பக்கத்தில் வந்து உட்காரானுங்க, இவங்களுக்கு ஸ்மெல் தாங்க முடியல. பல பெண்கள் நடுவுலேயே எந்திரிச்சு அவங்க பாட்டு கிளம்பி அவங்க பஸ்ஸில் போய் உட்காந்துடுறாங்க. இது நடந்த கூத்து மக்களே. இதை ஒரு சில வீடியோஸ் தான் அவங்க சொல்கிற மக்களே, வீடியோஸ் ஃபஸ்ட்டு பார்த்துருங்களேன்.
பேசப்படுகிற விஷயம். நம்முடைய அறிவாசான் திருவள்ளுவரே இதை பற்றி பேசியிருக்கிறார். திருக்குறளிலே இதற்காக ஒரு அதிகாரத்தையே பத்து திருக்குறள்களையே எழுதியிருக்கிறார். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மது என்பது ஒரு அச்சுறுத்தலாக, சமூக பிரச்சனையாக இருந்திருக்கிறது. எனவே இது புதிதாக பேசுகிற விஷயம்.
சகோதரிகள், இதோ எங்களுக்கான அழைப்பு வந்திருக்கிறது, இதோ எங்களுக்கான களம் வந்திருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு திரண்டிருக்கலாம். புதிதாய் வந்திருக்கிற என் அன்பு சகோதரிகளே, உங்கள் நம்பிக்கைகளை வணங்குவது மட்டுமே என் நோக்கம். மாநாட்டின் கருப்பொருள் குறித்து வீசும் புயல் வெப்ப சூறாவளி விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் உரையாற்றவிருக்கிறார். உங்கள் நம்பிக்கை
இந்த மாநாடு மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு என்று தலைவர் அறிவித்த உடனேயே அது இந்த தமிழகத்தின் talk of Tamil Nadu, talk of India என்ற அளவிற்கு வளர்ச்சி பெற்றுக் கொண்டே இருந்துவிட்டது. இந்த மாநாட்டின் பெயரே பெரும்.
மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன். இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்தக்கூடாது.
நாம் அன்றே சொன்னோம் மக்களே, இது VCK நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாடாக இருக்காது. அந்த மாநாட்டில் வரக்கூடிய அத்தனை பேரும் குடிச்சிட்டு தான் வருவான், அவன் குடிச்சிட்டு பண்ணுற கூத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் மக்களே. அதற்கு ஏற்றாற் போல் இந்த வீடியோஸை பார்த்துருப்பீங்க. எல்லாவனும் போதை போதையின் உச்சத்தில் வந்திருக்கானுங்க. இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு பெண்களுக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டுருச்சுன்னா யார் பொறுப்பெடுத்துக்க முடியும்? திருமாவளவன் பொறுப்பெடுத்துப்பாரா? இதில் பெண் காவலர்கள்லாம் சொல்கிறாங்க, சார் நாங்கள் நிறைய பந்தோபஸ்து போயிருக்கோம், இந்த பந்தோபஸ்து மாதிரியான ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு எதுக்குமே நடந்தே கிடையாது. எவன் வந்து ஏதாவது மேலே விழுந்துருவானோ, ஏதாவது செஞ்சிருவானோ, பண்ணிட்டு தெரியாமல் பண்ணிட்டுருவானோன்ற பயத்திலே நாங்கள் வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். ஒரு கூட்டத்தை தள்ளி விட்றாங்க ஒரு இன்ஸ்பெக்டர் லேடி, அவங்க கூட்டத்தை வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க. ஏய் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போன்றாங்க. அந்த அம்மா மேலே ஒருத்தன் பாட்டில் கேன் தூக்கி அடிக்கிறான். அது கரெக்டாக வந்து அவங்க நெஞ்சு மேலே விழுந்துருச்சு.
கூட்டத்தை யாரும் கண்டுபிடிக்க முடியும்? நீங்கள் அந்த வழியை அவங்க பொறுத்துக்கிட்டு மற்றவங்களை போக போன்றாங்க. அவங்க எப்படி பார்த்தாலும் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் அந்த அம்மாக்கு. இந்த இந்த மாநாடு, இந்த மது குடிப்பு மாநாடுல பெண்கள் வந்த அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு, பெண் காவலருக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு மக்களே. இதில் வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டு ஒரு பெண் பெண் இன்ஸ்பெக்டர், ஒரு ஒரு லேடி இன்ஸ்பெக்டரை அந்த திராவிடமணி அப்படிங்கிறவனுடைய கூட்டாளி சேர்ந்து கையை பிடிச்சி தள்ளி விட்டு கார் எடுத்துகிட்டு போயிருக்கானுங்க. கண்டிப்பாக சொல்கிற மக்களே, இந்த ஒரு மாநாடு சம்பந்தமாக நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், அப் நிறைய வீடியோஸ் எடுக்கப்பட்டிருக்கும். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கிறதும் இங்கே ஸ்டே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக கூறியிருப்பார்கள் காவல்துறையை. இதில் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் விட்டார்களேயானால், சம்பந்தப்பட்ட நபர்களை அரெஸ்ட் பண்ணலை அப்படின்னால் இது மிகப்பெரிய லூப்போலாக மாறிவிடும், எகத்தலாக மாறிவிடும். விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்தவங்களுக்கு தப்பு பண்ணுறவனுக்கு தண்டனை கிடைக்கும்டா. அதுவும் நீ முக்கியமாக தமிழ்நாட்டில் பெண்களை தேவையில்லாமல் தொட்டுட்டேன்னா தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதை உறுதிப்படுத்துவதற்காகவே இந்த மாதிரி தப்பு நடந்த இடங்கள், தப்பு நடந்த விஷயங்களில் கண்கூடாக தெரியக்கூடிய வீடியோக்களை வைத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். முக்கியமாக திராவிடமணி அப்படிங்கிற கள்ளநோட்டு அடித்து மாட்டின, மெஷினோட மாட்டின ஒரு திருட்டு திராவிடமணியை அரெஸ்ட் பண்ணணும். அவனை அரெஸ்ட் பண்ணால் அங்கே பாதி குற்றம் ஒழிந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இப்போ இருக்கக்கூடிய நிறைய வீடியோஸில் அட்ராசிட்டிஸ் அட்ராசிட்டிஸ் பண்ணவங்களுடைய முகங்கள் தெரிய வரும். அவரை தேடி பிடித்து வழக்கு போட்டு காவல்துறை கைது பண்ண வேண்டும். இதற்கு முதலமைச்சர் உத்தரவு கொடுக்க வேண்டும். அப்படி பண்ணால்தான் இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். மக்களே, என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.